Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் கருப்பு கவுனி பாசிப்பருப்பு சேர்த்து பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக முதல்ல அரிசியை ஊற வச்சு வச்சுக்கோங்க. இந்த கப்பில் ஒரு கப்பு அரிசியை 2 முறை நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறி இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அது கூட 2 டேபிள் ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு சிம்லேயே வச்சு பருப்பு வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பருப்பு நல்லா இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசியில் தண்ணி வடிச்சிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் இந்த பருப்போடு இந்த அரிசி நெய்யில் ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இது கூட ஒரு கப்பு அரிசிக்கு நான் வந்து 6 கப் அளவுக்கு தண்ணி அளந்து எடுத்திருக்கேன். நான் அரிசி ஊற வச்ச தண்ணியை சேர்த்துருக்கேன். அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசிக்கு 6 கப்பு தண்ணி சேர்த்து நீங்கள் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு பாயாசம் சேர்த்து கரெக்டாக இருக்கும். இது கலந்துட்டு அப்படியே மூடி இது வந்து ஒரு 10 விசில் வரட்டும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வேகும். அப்படியே மூடி வச்சுருங்க, விசில் வரட்டும். இப்போ வந்து விசில் வந்துட்டு ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு அரிசி. நீங்கள் 10 விசில் வச்சா தான் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இதை வந்து லைட்டாக மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மேஷரோ இல்லை மத்து வச்சு கூட நீங்கள் கொஞ்சம் சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப சாஃப்டாக மசிக்க வேண்டாம். இந்த அளவுக்கு மசிச்சுட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு நான் வந்து 2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு முந்திரி திராட்சை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யில் நம்ம மசிச்சு வச்சுருந்த அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த குக்கரையும் அலசி அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியும் சேர்த்துட வேண்டாம். பாயசம் கொதித்து திக்கானா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிச்சதுக்கப்புறம் இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது அந்த ஸ்வீட்னஸ் நல்லா எடுத்து கொடுக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து இன்னும் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காகிடும். நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணும்போது ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாகிடும். இப்போ வந்து இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து அரிசி வந்து கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பாயாசம் சாப்பிடும்போது வாயில் அந்த தேங்காய், அரிசி, முந்திரி எல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் மென்று சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி இல்லாமல் நல்லா சாஃப்டாக வேணும்னா நீங்கள் அரிசியை ஊற வச்சுட்டு வேக வைக்கும்போது லைட்டாக மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு. மேலே கொஞ்சமாக பாதாமும் பிஸ்தாவும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஹெல்த்தியான கருப்பு கவுனி பாயாசம் தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.